srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு பொது கேள்வியும் நமக்கு உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். பாருங்க, சுக்கிர வாரத்தில் உங்களுக்கு லக்ஷ்மி யோகம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. ஸோ இன்னைக்கு ஏதாவது பணபாக்கி வரணும்னா கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். பங்கு சந்தையின் முதலீடு உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இன்றைய நாள் வியாபாரிகளுக்கும் நல்ல லாபகரமான நாளாக இருக்குது. பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். ஸோ குபேரனையும் வணங்கலாம், மகாலட்சுமி தாயாரையும் பிரார்த்தனை செய்யலாம். வெள்ளிக்கிழமை இந்த சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஹோரையில் வந்து தீபம் போடுறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் வெள்ளீஸ்வரர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கும் நல்ல ஒரு தன லாபங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்குது, அதுக்கு அறுவை சிகிச்சை செய்யணும், இல்லை டாக்டர்கிட்ட போய் ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணணும்னா இன்றைக்கி அதற்கான நல்ல நாள். நீங்கள் அதை போய் தாராளமாக பண்ணலாம். மற்றபடி இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதாவது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று சூரிய பகவானை வணங்குறது ரொம்ப நல்லது ரிஷபராசி அன்பர்கள். ஸோ காலையில் ஆதித்ய ஹிருதயம் படித்து சூரிய பகவானை வணங்க இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொதுவாக ஏதாவது திருமண யோகம் எல்லாம் குறைவாக இருக்குது, ரொம்ப நாளாக வீட்டில் ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் சூரிய பகவானுக்கு 7 தீபம் ஏற்றி சுக்கிரஹோரையில் சூரிய பகவானை வணங்கும் பொழுது அந்த திருமண யோகத்தை கை கொடுப்பதற்கான ஒரு நல்ல நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். சுக்கிரனும் சூரியனும் ஒன்றாக இருக்கக்கூடிய உங்கள் ராசியில் வந்து இன்னைக்கு சுக்கிர வாரம் வேற. ஸோ தன லாபங்கள் தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளால் ஏதாவது மனக்கவலைகள் இல்லை பிள்ளைகளுக்காக நீங்கள் ஏதாவது பரிகாரங்கள் செய்யணும்னா மிதுன ராசி நேயர்கள் இன்றைய நாளை தேர்ந்தெடுக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமை காலை வேளையில் அது ராகு காலத்தில் துர்கைக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா சுக்கிரஹோரையில் நீங்கள் தீபம் ஏற்றி அவங்களினுடைய திருமண தடைக்காக நீங்கள் பரிகாரம் செய்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் இன்று, அதாவது இப்போ வந்து சில பசங்களுக்கு வந்து கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இரண்டாவது திருமணத்திற்காக கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிறவர்களுக்கும் இன்றைய நாளில் வெள்ளீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் வணங்கலாம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திர பகவான் பாக்கியத்தில் ராகுவோட உட்கார்ந்துருக்கிறாரு. அண்ட் நமக்கு ராசியிலேயே புதன். நல்ல நாள் தான். பட் இருந்தாலும் நம்மளுடைய ராசிநாதன் சந்திரன் ராகுவோடு இருக்கும் பொழுது இந்த கடகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நம்ம சொல்லுவோம் தெரியுமா, கிராங்கியாக இருக்கும் அப்படின்னு. எதுக்கு கோவப்படுறோம், எதுக்கு நமக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணுங்க, சுக்கிரவாரத்தில், அது சுக்கிரவாரம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கைக்கு போய் தீபம் போடலாம். முடிஞ்சால் திருவேற்காடு சென்று அங்கே கருமாரி அம்மனை வணங்கலாம். இன்னைக்கு கருமாரி அம்மனினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. அங்காளம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். மன சாந்தி ஏற்படவும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரவும் இன்று பிரார்த்தனைகளை வைக்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். புதிதாக ஏற்பட்ட நட்புகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த நட்புகள் இல்லைன்னா பல நாட்களாக இருந்து வந்த உறவு முறைகள், இதில் உங்களுக்கு இவங்க மூலமாக ஏதாவது ஒரு நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் 8ஆம் இடத்தில் ராகு சந்திர பகவானுடன் இருப்பது சந்திராஷ்டம தினமாக அமைகிறது சிம்மராசி நேயர்களுக்கு. ஸோ இன்னைக்கு பச்சரிசி தானம் செய்து ஏதாவது ஒரு விநாயகர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நாக பிரதிஷ்டைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று புதிய கடன் முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதும் நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்று நன்மையை தரும். புதிய வேலை முயற்சிகளுக்கு வெற்றிகளும் உண்டு. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதில் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்று 6ஆம் இடத்தில் சந்திரன் ராகு, 12ஆம் இடத்தில் கேது. உங்களினுடைய தாய் வழியில் சொந்தக்காரர்கள் மூலமாக சில தூக்கமின்மை வரலாம். சில சண்டை சச்சரவுகளால் நமக்கு மன கிளேசங்கள் ஏற்படலாம். ஆகவே இன்று விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். குடும்பத்தில் சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில மனதில் இருந்த குழப்பங்களில் தெளிவும், ஒரு சிலருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. பழைய நண்பர்களை சந்திப்பது, அவர்கள் மூலமாக குடும்பத்திற்கு நன்மைகள் நடப்பது இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம். விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் விநாயகர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நாக பிரதிஷ்டைகளுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவ்வப்போது சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்தாலும் கூட 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரிய பகவான் உங்களுக்கு நன்மையை தருவார். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் புதிய திருமண யோகங்கள் மற்றும் இது நாள் வரைக்கும் தடங்கலாக இருந்து வந்த திருமணங்கள் உங்களுக்கு திருமண தடை விலகுதலை கொடுக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் புதிதாக வேலையில் சேருவதும் நன்மையை தரும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மற்றும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வேலை விஷயத்தில் மாற்றத்தை கொடுக்கும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக இருக்கும். சுக்கிரவாரத்தில் இன்றைய நாளில் சுக்கிரஹோரையில் தீபமேற்றி வெள்ளீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் வணங்க ஏழரை சனியினால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களையும் தீர்க்க வைக்கும். விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இன்று வெள்ளிக்கிழமை வெள்ளீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் வணங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று மனதில் குழப்பத்தை தரலாம். புதிய வேலை முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். பத்தக்குடைய செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பதனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று குறைபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். புதிய வேலையில் சேருவதோ அல்லது வேலைக்காக செலவு செய்வதோ சற்று யோசித்து செயல்படலாம். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இன்று கும்பராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை இந்த சுக்கிரவாரத்தில் சுக்கிரஹோரையில் தீபம் ஏற்றி சிவபெருமானை வணங்க நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்கள் லக்ஷ்மி குபேர யோகத்துடன் இருப்பார்கள். குபேரனை பிரார்த்தனை செய்து குபேரனுக்கு பூஜை செய்வது நல்லது. இந்த மீனராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் சற்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். ஆகவே புதிய நண்பர்களிடத்தில் இருந்து வந்த அறிவுரைகளை தவிர்ப்பது நல்லது. மீனராசி நேயர்களுக்கு இன்று பழைய நண்பர்களினுடைய சந்திப்பு நன்மையை தரும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடையும் கிடைக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் இன்றைய நாளில் அதை ஒத்தி வைப்பது நல்லது. வெள்ளிக்கிழமையான இன்று ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி துர்கையை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
திருமண தடை நீங்க எந்த ஹோரையில் எந்த கிரகத்திற்கு விளக்கேற்ற வேண்டும்?
இப்போ திருமண தடை அப்படிங்கும் பொழுது ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் அது ஒவ்வொரு கிரகமாக இருக்கும். ஸோ அது பொதுவாக நம்ம இந்த ஹோரையில் ஏற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு சனி பகவானால் தடை இருக்கலாம். அப்போ அது போய் அவங்க சனி ஹோரையில் அதுக்காக ஏற்ற முடியாது. ஏன்னா சனி ஏற்கனவே அசுப கிரகம்தான். அப்போ அவங்களுக்கும் ஒரு நல்லது வரணும். இப்போ 7, 8 சனி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சனி செவ்வாய் சூரியன் இந்த சேர்க்கை இருந்ததுன்னா அவங்களுக்கு லேஸில் கல்யாணமே ஆகாது. அப்படியே ஆயிருந்தாலும் டைவர்ஸ் ஆகிருக்கும், இல்லை விதவை ஆயிருப்பாங்க, இல்லை அது அந்த ஆண்மகன் ஜாதகமாக இருந்தால் ஒய்ஃப் இறந்து போயிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அப்போ சூரிய ஹோரை, செவ்வாய் ஹோரை, சனி ஹோரை மூணுமே அசுப ஹோரை தான். அப்போ இவங்க பொதுவாக எந்த ஹோரையில் ஏற்றலாம்னா குரு ஹோரையில் ஏற்றலாம். அண்ட் இப்போ 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க சந்திர ஹோரையில் ஏற்றுறது நல்லது. 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அவங்க சூரிய ஹோரையில் ஏற்றுறது நல்லது. ஸோ அந்த கிரகத்திற்கான தடையை விலக்க அந்த கிரக ஹோரையில் தீபம் ஏற்றினால் நமக்கு அது நன்மைகள் நடக்கும். இப்போ செவ்வாய் 7ல் செவ்வாய் இருக்குது, செவ்வாய் ஹோரையில் நான் போய் தீபம் ஏற்றுறது நல்லதான்னா 7ல் செவ்வாய் இருந்தால் அதனால தான் முருகனுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறது. முருகன் கோவிலில் நீங்கள் போயிட்டு அந்த செவ்வாய் ஹோரையில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தடை வந்து நிவர்த்தி செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் சூரியன் செவ்வாய் சனி சேர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் எந்த கிரகத்திற்கு நம்ம ஏற்ற முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் ஒன்றிற்கு மேல் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக குரு ஹோரையில் நீங்கள் வந்து தீபம் போடலாம். ஸோ பொதுவாக ஒரு திருமண தடைக்கு எனக்கு நிவர்த்திக்கு நான் எந்த ஹோரை எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தா குருவாரம் வியாழக்கிழமை கார்த்தால 6 to 7 குரு ஹோரை, அதில் நீங்கள் தீபம் 3 தீபம் போடுறது, நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இது ஒரு வீக்கெண்ட், அதனால் அனைவருக்கும் இந்த வாரத்தினுடைய இறுதி நல்லதாக இருக்க வேண்டும். மனதிற்கு அமைதி தரக்கூடிய நாளாகவும் அனைவருக்கும் இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.